அனைவருக்கும் சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி என்ன சொல்றாங்கன்னா, வானிலை அறிவிப்பு தமிழகத்துல மூன்று நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. இது எந்தெந்த மாவட்டத்திற்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் மற்றும் குறைவான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் பிரீஃபாக பார்க்க போறோம். அண்ட் நீங்க இப்போதான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் நான் சொல்ற தகவல் என்னன்ட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். அண்ட் நீங்க எந்தெந்த மாவட்டத்துல இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்துல அதாவது குறிப்பா பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கணிச்சிருக்காங்க. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஒரு மேல் ஒரு வளிமண்டல கீழக சுழற்சி நிலவுகிறது எனவும், இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாறாம் ஆகிய இன்று தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அநேக இடத்துலையும் மழை பெய்து வருவோம் சொல்றாங்க. குறிப்பாக பதினெட்டாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், பத்தொன்பது முதல் இருபத்தோராம் தேதிகளில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு வறண்ட நிலையாகவே காணப்படும் சொல்றாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதனுடைய அதிகபட்ச வெப்பநிலை கணக்கெடுக்க போனீங்கன்னா முப்பது டிகிரி செல்சியஸ் அதிகபட்ச வெப்பநிலை எனவும், குறைந்தபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இருபத்தொரு டிகிரி வெப்பநிலை எனவும் கணக்கிட்டு சொல்றாங்க. தென் தமிழக கடலோர பகுதிகள் குறிப்பாக மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நாளை முதல் பதினெட்டாம் தேதி வரை ஒரு சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தைந்து கிலோமீட்டர் முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையே வீசக்கூடும் சொல்றாங்க. இதனிடையே பார்த்தீங்கன்னா இதற்கு அடுத்தபடியாக ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே இப்பகுதிக்கு மீனவர்கள்லாம் யாரும் செல்ல வேண்டாம் எனவும் செய்தி குறிப்பில் அறிவிச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கத்துல இருபத்தொரு டிகிரி வந்து குளிர் வந்து பதிவாயிருக்கு. வேலூர்ல வேலூர்ல சேலம், கோவையில பார்த்தீங்கன்னா பதினேழு டிகிரி வந்து பதிவாயிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஊட்டியில ஐந்து புள்ளி நாலு டிகிரி வந்து பதிவாயிருக்கு. இது போன்ற குளிரினுடைய தாக்கம் அதிகரித்த நிலையிலாக செய்தி குறிப்புல பிரீஃபாகவும் சொல்ல வராங்க. இது போன்ற செய்தி குறிப்பு உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சு கொள்ள அப்படின்னு நினைச்சீங்கன்னா.